சற்று முன் வெளியான தகவல். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் தெரிந்து கொள்ள ஒரு முக்கியமான விஷயங்கள். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் வசிக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரேஷன் கார்டு என்பது வெறும் உணவு பொருட்கள் வாங்குவதற்கான அட்டை மட்டுமல்ல, இது மாநில அரசின் முக்கிய சமூக நலத்திட்டங்களை பெறுவதற்கான மிக முக்கியமான ஆவணமாகும். ஒரு குடும்ப அட்டை வைத்திருப்பவர்கள் பெறக்கூடிய 6 முக்கிய சலுகைகள் மற்றும் திட்டங்களை பற்றி இங்கே விரிவாக பார்ப்போம். பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணம் பொறுத்தவரை, தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பரிசு வழங்குகிறது. சில குறிப்பிட்ட ரேஷன் கார்டு வகைகளுக்கு தவிர ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 1000 ரொக்க பணம் வழங்கப்படும். அத்துடன் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு போன்ற பொங்கல் சமையலுக்கு தேவையான மளிகை பொருட்கள் அடங்கிய சிறப்பு பரிசு தொகுப்பு வழங்கப்படும். அடுத்தது இலவச வேட்டி சேலை திட்டம் பொறுத்தவரை, பொங்கல் பண்டிகையின் போது ஏழை எளிய மக்கள் புதிய ஆடைகள் உடுத்தி மகிழ வேண்டும் என்பதற்காக 1983ஆம் ஆண்டு முதல் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வந்துள்ளது. குடும்பத்தில் உள்ள வயது வந்த ஆண் உறுப்பினர் ஒருவருக்கு இலவச வேட்டியும் பெண் உறுப்பினர் ஒருவருக்கு இலவச சேலையும் வழங்கப்படும். இது நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. அந்த வகையில் அரிசி பெறும் வெள்ளை நிற குடும்ப அட்டைதாரர்கள் மட்டுமே இந்த வேட்டி சேலை பெற தகுதியானவர்கள். அடுத்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் பொறுத்தவரை, பெண்களின் சமூக பொருளாதார நிலைமையை மேம்படுத்தவும் சுயமரியாதையுடன் வாழ உதவுவதற்காகவும் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த முக்கியமான திட்டம்தான் இது. ஒரு குடும்பத்தில் உள்ள தகுதியான பெண் குடும்ப தலைவருக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். ரேஷன் அட்டையில் பெயர் இருக்க வேண்டும். குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்குள் இருக்க வேண்டும். அதிக அளவு நிலம் வைத்திருப்பவர்கள், அரசு ஊழியர்கள் அல்லது வருமான வரி செலுத்துபவர்கள் இத்திட்டத்திற்கு தகுதியற்றவர்கள்.
அடுத்தது முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் பொறுத்தவரை வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மற்றும் நடுத்தர மக்களின் அத்தியாவசிய மருத்துவ செலவுகளுக்கு உதவுவதற்காக செயல்படுத்தப்படும் இந்த திட்டம். இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் சிறப்பு அட்டை மூலம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் ஆண்டுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ சிகிச்சை பெறலாம். இதில் சிக்கலான அறுவை சிகிச்சைகளும் அடங்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாவது உழவர் பாதுகாப்பு திட்டம் பொறுத்தவரை விவசாயிகள் மற்றும் விவசாய தொழிலாளர்களின் நலன் மற்றும் அவர்களின் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த விவசாயிகளுக்கு ஓய்வூதியம், விபத்து நேரும்போது நிதி உதவி, பெண் குழந்தைகளுக்கு கல்வி உதவி, குடும்ப உறுப்பினரின் திருமணத்திற்கு உதவித்தொகை போன்றவை வழங்கப்படுகிறது. குடும்ப அட்டை வைத்திருக்கும் விவசாய தொழிலாளர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்ய தகுதியுடையவர்கள் ஆவர். அவர்களின் விவரங்கள் ரேஷன் அட்டையுடன் இணைக்கப்பட்டு மாநில தொழிலாளர் துறையில் பதிவு செய்யப்படுகிறது. மற்றும் அடுத்தது அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் பொறுத்தவரை தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை வைத்திருப்பதன் அடிப்படை பலன் என்னவென்றால் நியாய விலை கடைகளில் உணவுப் பொருட்கள் மற்றும் சலுகைகளை பொறுத்துதான். குறைந்த விலையில் அரிசி, கோதுமை, சர்க்கரை, சமையல் எண்ணெய் மற்றும் பருப்பு போன்ற அடிப்படை உணவுப் பொருட்களை பெறலாம். அவசரகால உதவி பொறுத்தவரை தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்படும் அனைத்து வகையான சமையல் பொருட்கள் மீதான சலுகைகள் மற்றும் சிறப்பு நிதி உதவிகள், உதாரணமாக வெள்ளம், புயல் போன்ற பேரிடர் காலங்களில் வழங்கப்படும் நிவாரண நிதி அனைத்தும் குடும்ப அட்டை மூலமாகவே வழங்கப்படுகிறது. குடும்ப அட்டை என்பது உணவு பாதுகாப்பு மட்டுமின்றி அரசின் முக்கியமான 6 சமூக பாதுகாப்பு திட்டங்களில் உங்களை இணைக்கும் ஒரு கருவியாகவும். எனவே இதுவரை நீங்கள் குடும்ப அட்டை வாங்கவில்லை என்றால் உடனே வாங்கவும். இந்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அடுத்த செய்தி என்னவென்றால், தமிழ்நாட்டுக்கு ரூபாய் 4144 கோடி விடுவித்த மத்திய அரசு, முன்கூட்டிய தவணை வரி பகிர்வு அறிவிப்பு ஏன்? அதாவது எதிர்வரும் பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு மத்திய அரசு மாநிலங்களுக்கான வரி பகிர்வை விடுவித்து அறிவித்துள்ளது. அதன்படி தமிழ்நாட்டிற்கு ரூபாய் 4144 கோடி விடுவிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது என்று பார்ப்போம். மாநில அரசுகள் தங்கள் தேவையான செலவுகளை வேகப்படுத்தவும், அரசு நலத்திட்டங்கள் மற்றும் வளர்ச்சி பணிகளுக்கு தேவையான நிதியை பெறவும் மத்திய அரசு 1,01,603 கோடி மதிப்பிலான கூடுதல் வரிவிதான நிதியை வெளியிட்டுள்ளது. போதுமான மாதாந்திர வரிவிதான நிதி ஒவ்வொரு மாதத்திலும் 10ஆம் தேதி வழங்கப்படும். ஆனால் இந்த முறை பண்டிகை கால செலவினை கருத்தில் கொண்டு அக்டோபர் 10ஆம் தேதிக்கு முன்பாகவே ஒரு முன்னுரிமை தவணையாக இந்த தொகை மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை மாநில அரசுகள் தங்கள் வளர்ச்சி பணிகள், நலத்திட்ட உதவிகள், சாலை, பாலம், கல்வி, சுகாதார வசதிகள் போன்ற முக்கிய திட்டங்களுக்கு உடனடியாக நிதியை ஒதுக்க உதவும். பண்டிகை காலத்தில் மாநில மக்கள் சந்தை செலவு மற்றும் நுகர்வோர் தேவைகள் அதிகரிக்கும் என்பதால் மாநிலங்களில் நிதிச்சுமையை குறைத்து நலத்திட்டங்களை விரைவில் நிறைவேற்றும் வகையில் இந்த கூடுதல் நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த முடிவானது மாநில அரசுகளின் நலத்திட்ட அமலாக்கம் மற்றும் அத்தியாவசிய செலவீடு ஆகியவற்றை ஊக்குவிக்க செய்யும் என தெரிகிறது. ஆகையால் இந்த குறிப்பிட்டுள்ள மாநிலங்களுக்கு விடுவிக்கப்பட்ட நிதி பட்டியல் இங்கே நீங்கள் பார்ப்பீர்கள். தமிழ்நாட்டிற்கு நிதி விடுவிக்காமல் மத்திய அரசு வஞ்சகம் செய்வதாக திமுக அரசு தொடர்ந்து விமர்சித்து வரும் நிலையில் தற்போது மத்திய அரசு நிதி விடுவித்து உள்ளது. இதில் அண்மையில்தான் GST 2 அமல்படுத்தப்பட்டு விலைவாசி குறைக்கப்பட்டது. இப்போது நிதி மாநில அரசுகளுக்கு மற்றொரு பரிசாக அமைந்துள்ளது என்றே கூறலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.